வணக்கம், ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனை போட்டு நான் உங்கள் அன்பு சோதரி அன்பு நண்பன் கார்த்திக் ரகுராம. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி. இந்த விநாயகர் சதுர்த்தி எப்படி சார் நம்ம வழிபாடு பண்றது, இந்த விநாயகர் சதுர்த்தியோட தாற்பயம் என்ன சார், ஏன் சார் விநாயகர் சதுர்த்தி நம்ம கொண்டாடுறோம்? நம்ம சேனல்ல நீங்க இப்போ ஃபர்ஸ்ட் டைம் வீடியோஸ் பாக்குறீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சில சார் தொடர்ந்து வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருக்கேன், இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இந்த ஸ்ட்ராட்டஜி எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா 99 விழுக்காடு பத்தி சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பார்த்துட்டு இருக்காங்க. என்ன பண்ண நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, வீடியோவை லைக் பண்ணுங்க, கூடவே ஆல் நோட்டீஸோட பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோ லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட அந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. விநாயகர் சதுர்த்தி, இந்த விநாயகர் சதுர்த்தியில வந்து பாத்தீங்கன்னா உள்ள ஒரு கருத்து ஒண்ணு ஒழிஞ்சுக்கிட்டு இருக்கும் சார். என்ன சார் அந்த கருத்துன்னு பாத்தீங்கன்னா, அதாவது நம்மளோட உயிரினங்கள் எல்லாமே மண்ணுல தொடங்கி நீர்ல முடியும். அதாவது உலகம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா புவி பரப்பு மண் பரப்புல இருக்கும். இறுதியில வந்து பாத்தீங்கன்னா தண்ணியால மூடி, எப்படி பனிமலையெல்லாம் உருகி கடல் மட்டம் வந்து எப்படின்னா வந்து நிலப்பரப்பு முழுகிடும். நிலப்பரப்பு கடல் மட்டத்துக்குள்ள போய் தண்ணியில ஃபுல்லா முழுகிடுவோங்கிறத இதோட தாற்பயம். ஏன்னா விநாயகர் சிலையில மண்ணில் பண்றோம், மண்ணில் பண்ணி தண்ணியில கரைக்கிறோம். மண்ணுங்கிறது நம்ம வாழக்கூடிய பூமி. இது எதுக்குள்ள போகுது? தண்ணிக்குள்ள போகுது. இதுல ஒரு மைய கருத்து இருக்கு. இந்த விநாயகர் சதுர்த்தியில பாத்தீங்கன்னா இன்னொரு மைய கருத்தும் இருக்குங்க. அதாவது இந்த ஆடி மாசத்துல இருந்து பாத்தீங்கன்னா தண்ணி பெருக்கெடுத்து ஆறுல வரும். இந்த ஆடி மாசம் தொடர்ந்து அடுத்து வரக்கூடியது பாத்தீங்கன்னா மழைக்காலமா தான் இருக்கும். மழைக்காலமா இருக்கும் போது பாத்தீங்கன்னா ஆறுகள்ல தண்ணி வந்து அதிகமா போகும். அப்ப ஆறுகள்ல தண்ணி அதிகமா போகும்போது என்ன ஆகும்னா அங்க மண் அரிமானம் இருக்கும். புரியுதா? மணல் மண்ணுங்கிறது அரிச்சுக்கிட்டு போயிட்டு கடல்ல போய் கரைச்சிட்டு போய் கடல்ல வந்துடும். அப்போ ஆத்துல இருக்க மண்ணெல்லாம் அரிச்சுக்கிட்டு போயிட்டுனா அங்க நீர் தேங்கி இருக்காது, கரெக்டுங்களா? அப்போ அந்த காலத்துல என்ன ஒரு ஐடியா பண்ணாங்கன்னா, ஒவ்வொரு வீட்லயும் போயிட்டு ஆளுக்கு ஒரு உருண்டை களிமண்ணை கொண்டு போயிட்டு மண்ணுல, அதாவது வந்து களிமண் உருண்டை கொண்டு போயிட்டு அந்த குளத்திலேயோ அல்லது நீர் போகக்கூடிய அந்த ஆற்றுலையோ, புரியுதா, அல்லது ஏரியிலையோ போடுங்கன்னு சொன்னாங்க. அப்படி போடுன்னு சொன்னா எல்லாரும் போட்டுருவாங்களா? அவன் போட்டா போதும், இவன் போட்டா போதும், அவங்க போடுவாங்கன்னு சொல்லிட்டு யாருமே போட மாட்டோம். அப்ப என்ன பண்ணாங்கன்னா விநாயகர் சதுர்த்தின்னு ஒரு தினத்தை உருவாக்கி, புரியுதா, அந்த விநாயகர் சதுர்த்தி தினத்துல வந்து எல்லாருமே வந்து விநாயக பகவானை வந்து நம்ம களிமண்ல செய்யணும், இப்படி விநாயகர் சிலையை நம்ம களிமண்ல தான் செய்யணும்னு ஒரு தாற்பயத்தை ரெடி பண்ணாங்க. அந்த மாதிரி ஒன்று ரெடி பண்ணி என்ன பண்ணாங்கன்னா இந்த விநாயகரை வழிபாடு சொன்னாங்க. வழிபாடு பண்ணிட்டு அந்த விநாயகர் சிலையை கொண்டு போயிட்டு அந்த ஆறுலையோ அல்லது குளங்கள்லையோ அல்லது ஏரிகள்லையோ கொண்டு போட சொன்னாங்க. அப்படி போடும்போது என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம களிமண்ங்கிறது அந்த ஆத்துல விழும்போது களிமண் கரைஞ்சி அந்த மணல் மேல அப்படியே படிச்சு, மணல் மேல களிமண் படியும் போது என்னன்னா மண் அரிமானம் இருக்காது. களிமண் நல்லா எல்லாருக்குமே தெரியும், மண்ணை வந்து அரிக்கோட அப்படியே இறுகி பிடிச்சிக்கும் பச மாதிரி. சோ அப்ப என்ன பண்ணாங்கன்னா எல்லார் வீட்லயும் விநாயகர் சதுர்த்தி வழிபாடு பண்ணிட்டு அந்த விநாயகரை கொண்டு போயிட்டு நம்ம ஆத்துல ஏரியில எல்லாம் கரைக்கும் போது என்னன்னா அப்போ களிமண் உள்ள படந்துன்னு அப்ப மண் அரிமானம் இயற்கையாகவே தடையாயிடும். அப்ப மண் அரிமானம் இல்லைன்னா நமக்கு தண்ணி நிலத்தடி நீர் மட்டம் உயரும். நேரா கடல்ல போய் உழுவாம மண்ணெல்லாம் அரிச்சுக்கிட்டு போகாம மணல் தேங்கி நின்றுச்சுன்னா மணல் தோண்ட தோண்ட தண்ணி கிடைக்கும். சோ அப்ப என்ன பண்ணாங்கன்னா இது மாதிரி ஐடியா கொண்டு வந்தாங்க. அப்போ ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு பிள்ளைய கொண்டு போய் போடும்போது என்னன்னா அங்க நிறைஞ்சு போயிடுங்க. சிறு துளி பெருவெள்ளம் கேள்விப்பட்டிருக்கோம் பாத்தீங்களா? அந்த கான்செப்ட் இங்க அப்ளிகபிள் ஆயிடுங்க. சரி, ஓகே. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்திக்கு இப்படி ஒரு தார்மீகம் நம்ம கிட்ட இருக்கு. ஏன்னா இப்ப உள்ள காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து விநாயகருக்கு வர்ணம் பூசுறோம், அதாவது கலர் பெயிண்டிங்கு ரசாயனம்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணும்போது என்ன அந்த நிலத்தடி நீர் வந்து கெட்டு போகுது, ஆத்து தண்ணி கெட்டு போகுது, குள தண்ணி கெட்டு போகுதுன்னு அது ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கமே இருக்கட்டும், புரிஞ்சுங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த காலத்துலாம் பாத்தீங்கன்னா விநாயகர் சிலைங்க சுத்தமான களிமண்ல பண்ணுவாங்க. விநாயகர் கண்ணுக்கு நம்ம ரெண்டு கருகமணி வைப்பாங்க, புரியுதா? இதுதான் நம்ம பெருசாக விநாயகருக்கு வைக்கக்கூடியது. விநாயகர் சிலை நம்ம செய்வாங்க, கையில செய்யறது ஒன்று இருக்கு, இன்னொன்று வந்து அச்சுல செய்யறது ஒன்று இருக்கு. அச்சுல செய்யறதுன்னா என்ன பண்ணணும்னா ஒரு 3 நாளைக்கு முன்னாடி மண்ணை குழச்சி வச்சிருவாங்க. அதை பார்த்து நம்ம கேட்க மாட்டோம்னா அந்த விநாயகர் சிலை அச்சு இருக்கும், அச்சுல வச்சு அமுக்கி அப்படியே எடுத்து கொடுத்து ரெண்டு அந்த அருகம்புள்ள சொருவி கையில கொடுத்துருவாங்க. இது வந்து இயற்கையா காலம் தொட்டு நடந்து வந்துகிட்டு இருக்கு. இதுல விநாயகர் சதுர்த்தி வந்து பாத்தீங்கன்னா ஐயா என்கிட்ட வந்து சிலை வச்சுலாம் வழிபாடு பண்ண முடியாதுங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறது வந்து நகரப்புறத்துல இருக்கேன், என்கிட்ட பக்கத்துல வந்து ஆறு இல்ல குளம் இல்ல, நான் என்ன சார் நான் பண்ணட்டும்? நான் விநாயகரை படம் வச்சு வழிபாடு பண்ணலாம், இல்ல என்கிட்ட விநாயகர் சிலை இருக்கு, என்கிட்ட விநாயகர் சின்ன கல் சிலை வச்சிருக்கேன், இல்ல விநாயகர் விக்கிரகம் வச்சிருக்கேன், நான் வழிபாடு பண்ணலாமா? நான் தாராளமா பண்ணலாங்க. எப்படிங்க பண்றதுன்னு பாத்தீங்கன்னா இந்த விநாயகர் சதுர்த்திக்கு வந்து பாத்தீங்கன்னா விநாயகர் சிலை இருக்கு, இல்ல விக்கிரகம் இருக்கு, வெள்ளியில வச்சிருக்கீங்க, அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து பஞ்சலோகத்துக்கு என்ன மாதிரி சிலையா இருந்தாலும் சரிங்க, அதுக்கு முதல்ல வந்து நம்ம நீரால அபிஷேகம் பண்ணிட்டு அந்த சிலைக்கு வந்து பாத்தீங்கன்னா எருக்கம் பூ மாலை போடுங்க. வெள்ளை எருக்கம் இருக்கா ரொம்ப நல்லதுங்க. வெள்ளை எருக்கம் இல்லைன்னா உங்க அருகாமையில் இருக்கக்கூடிய எந்த எருக்கம் பூவும் பரவாயில்ல, அந்த பூவை நீங்களே பூவா தொடுத்து பகவானுக்கு போட்டுருங்க. போட்டுட்டு அருகம்புல் போடுங்க. அருகம்புல் வந்து சுத்தி அலங்காரம் பண்ணாலும் சரி, இல்ல அருகம்புல நூலை தொடுத்து மாலையாக்கி அவருக்கு போட்டாலும் சரி. அப்போ எருக்கம்பூவும் அருகம்புல்லும் ரொம்ப விசேஷம் அந்த நாள். சரி, இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு விநாயகர் சதுர்த்தி நீங்க காலையும் செய்யலாம், மத்தியானம் பாதி பேர் செய்வாங்க, பாதி பேர் ஈவினிங் டைம் செய்வாங்க. இதை செய்யும் போது என்ன பார்க்கணும்னா உங்களுடைய காலண்டரை போயிட்டு பாருங்க. ராகு காலம் இருக்கக்கூடாது, யமகண்டம் இருக்கக்கூடாது, குளிச நேரம் இருக்கக்கூடாது, குளிகைன்னு சொல்லுவாங்க. இந்த 3 நேரத்தையும் தவிர்த்துட்டு வெறும் நல்ல நேரம்னு கொடுத்துருப்பாங்க, அதுலயும் பண்ணாலும் சரி, அல்லது கௌரி நல்ல நேரம் கொடுத்துருப்பாங்க, அதுல எடுத்து பண்ணாலும் சரி. புரியுதா? மெயினா நீங்க பார்க்க வேண்டியது ராகு காலம், யமகண்டம். புரியுதா? அதுக்கு அடுத்து குளிகை சில பேர் பார்க்கற, நீங்க அது கூட பார்த்துக்கோ, தப்பே இல்லை. அதே மாதிரி விநாயகர் சதுர்த்தி கொண்டு வந்திருக்கணும். விநாயகர் சதுர்த்திக்கு பாத்தீங்கன்னா சதுர்த்தி திதி நடப்புல இருக்கும். புரியுதா? திதி வந்து முடிஞ்சு போயிட்டாலோ செய்யக்கூடாது, திதி வந்து தொடங்கறதுக்கு முன்னாடியும் செய்யக்கூடாது. இந்த சதுர்த்தி திதி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. திதி நடப்புல இருக்கும், தாராளமா பண்ணுங்க. இதுதான் நீங்க பார்க்கணும். இதை நீங்க கரெக்டா பார்த்து ஒரு டயத்துக்குள்ள பண்ணுங்க. அதே மாதிரி விநாயகருக்கு என்ன சார் பழங்கள் வைக்கணும்னா, விநாயகருக்கு இந்த நேரத்துல வைக்கக்கூடியது சீசன் பழம்னு சொல்லக்கூடிய விளாம்பழம் இருக்கணும் இந்த இடத்துல. அதே மாதிரி நாவப்பழம் இருக்கணும், பேரிக்காய், விளாம்பழம், நாவல் பழம், பேரிக்காய், இது மூணு கம்பல்சரியா இருக்கும். இதனுக்கு அடுத்து உங்களுக்கு எவ்வளவு சக்தி இருக்கும் அத்தனை பழங்கள்லாம் பண்ணி வைங்க. விநாயகருக்கு இனிப்பு பண்ணி வைங்க. புரியுதா? வசதி இருக்குன்னா இனிப்பு பண்ணி வைங்க, சக்கரை பொங்கல் பண்ணி வைக்கலாம், பலகாரங்கள் பண்ணி வைக்கலாம் அவருக்கு. இதை தொடர்ந்து அவருக்கு என்ன பண்ணா வந்து நம்ம வந்து கொழுக்கட்டைன்னு சொல்றோம் பாத்தீங்களா, அந்த மோதகம் கொழுக்கட்டை, புரியுதா? இந்த கொழுக்கட்டை பண்ணி வச்சு அவருக்கு நிவேத்தியம் பண்ணலாம். அதே மாதிரி அவல் பொரி கடலை, புரியுதா? அவல் பொரி கடலை கம்பல்சரி இருக்கணுங்க. அதை என்ன பண்ணுங்கன்னா அவல் பொரி கடலை அப்படியே வச்சாலும் வைக்கலாம், கொட்டி வைக்கலாம். சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த அவல் பொரி கடலை ஒன்னா கொட்டி அது நாட்டு சக்கரை கலந்து மிக்ஸ் பண்ணி வைப்பாங்க. ஸோ அது மாதிரி நீங்க வச்சுக்கலாம். புரியுதா? இதை வச்சு நீங்க விநாயகருக்கு நீங்க வந்து சூர தீப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு வழிபாடு பண்ணிய பிறகு நீங்க என்ன பண்ண அந்த நிவேத்தியம் பண்ண பொருட்களை நீங்க வந்து சாப்பிட்டுக்கோங்க. இதுதான் வீட்டுல சிலை வச்சு பண்ணாலும் சரி, படம் வச்சு பண்ணாலும் சரி. படம் வச்சு பண்ற நீங்க என்ன பண்ணுங்க, இந்த படத்தை நல்லா தொடச்சுக்கோங்க. விநாயகரோட புகைப்படம் இருக்கா, என்கிட்ட ஃப்ரேம் போட்ட படம் தான் சார்னா நல்ல விஷயம் எடுத்துக்கோங்க. அந்த ஃப்ரேம் போட்ட படத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஓட்ட உடசல் இருக்கக்கூடாது, கலர் மங்கி போயிருக்க கூடாது, இந்த கீரல் கிருக்கல் எதுவுமே நல்லா தெளிவா நல்லா சுத்தம் பண்ண படமா எடுத்து வச்சுக்கோ. அப்போ சிலை இருந்தாலும் பண்ணலாம், படம் இருந்தாலும் பண்ணலாம். சிலைக்கு போட்ட அந்த பூவை படத்துக்கு போட்டு பண்ணிக்கோங்க. புரியுதா? இது வந்து வீட்டுல வச்சு பண்ணக்கூடிய. பாதி பேர் என்ன களிமண் சிலை வாங்கி வச்சு பண்ணுவாங்க வீட்டுல. வந்து என்ன பண்ண சுத்தி பக்கத்துல வந்து ஆறு கொலை எதுவுமே இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா வந்து நல்லா வீட்டுல நம்ம ஆரவாரமா பண்ணிட்டு சந்தோஷம் விநாயகர் வழிபாடு பண்றது கொண்டு போய் என்ன தெருவுல வச்சு. சோ அதே மாதிரி தெருவுல வைக்க வேணாங்க. ஒரு சுத்தமான ஒரு பாத்திரத்துல தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியில வந்து விநாயகர் சிலை கரைங்க. நீங்களே கரைச்சிட்டு உங்க வீட்டுல இருக்கக்கூடிய இந்த பூச்செடி இருக்கு பாத்தீங்களா, வீட்டுல பூந்தொட்டி எல்லாம் வச்சிருக்கோம், அந்த பூந்தொட்டியில கொண்டு போய் ஊத்திடுங்க. கால் படாத இடத்துல நீங்க ஊத்துனா இப்ப பூந்தொட்டில ஊத்துனா கூட போதும். இது மாதிரி பண்ணி எல்லாம் மொத்தமா சேர்த்து யாராச்சும் ஒருத்தங்க எடுத்து போய் ஆத்துல கரைச்சாலும் சரி, அல்லது விநாயகர் ஆலயம் பக்கத்துல இருக்குன்னா அங்க விநாயகர் பெரிய சிலை வச்சிருப்பாங்க, அவங்க எடுத்துட்டு கடலை கொண்டு கரைக்க போவாங்க. அப்ப அவங்க கிட்ட பேசிட்டு நீங்க கொண்டு அவங்க கூட சேர்த்து நீங்க கொடுத்தாலும் சரி. புரியுதா? சோ நம்ம கொண்டு தெருவில் வச்சுட்டு வந்துடக்கூடாது விநாயகர் பகவான். புரியுதுங்களா? ஏன்னா அவர் வந்து ரொம்ப ஏழ்மையான கடவுள். புரியுதா? ஏன்னா சிவனோட புள்ள. புரியுதா? அப்ப எப்படி சிவனோட பிள்ளையா இருந்தாலும் பாத்தீங்கன்னா ஏழ்மையான நிலையில இருக்கக்கூடாது. ஏழ்மையில இருந்தா எல்லாருமே சுத்தி இருப்பாங்க. அந்த ஒரு ஆணவம் அவர்கிட்ட இருக்கவே இருக்காது. அதான் விநாயகர்கிட்ட போனா தள்ள குட்டிக்கணும். புரியுதா? என்கிட்ட எந்த ஒரு ஆணவமும் இல்லப்பா, நான் எல்லாருக்கும் சமம்னு சொல்லிட்டு விநாயகர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஆணவ செருக்கே இருக்கக்கூடாது. ஆணவ செருக்கு இருந்தா அவர் அருளே கிடைக்காது. அவர் வந்து எல்லாருக்கும் சமம். புரியுதா? அப்படிப்பட்ட விநாயகருக்கு வந்து நம்ம பூஜிக்கிறோமா, நம்ம வேண்டியதை கிடைக்கும். இந்த விநாயகர் பூஜிக்கும் போது திருமண பாக்கியத்தை இல்லையா, திருமண பாக்கியத்தை கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லையா, குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கேதுவாயோட அனைத்து விதமான பிரச்சனைகள்ல இருந்து உங்களுக்கு தீர்வு. புரியுதா? வீட்டுல இருக்கக்கூடிய பில்லி சூனியம் ஏவல் கந்திஷ்டி எல்லாமே தெரிச்சு போயிடுங்க. ஒரு வீட்டுல வந்து கணபதி ஹோமம் பண்றீங்கன்னா அந்த வீட்டுல கூட அனைத்து விதமான தீய சக்தியும் கெட்ட சக்தியும் வெளிப்பட்டு ஓடிடும்.
அப்படி இருக்கும்போது விநாயகரை, அவர் விநாயகர் சதுர்த்தி விநாயகர் பிறந்த நாள் அன்னைக்கு விநாயகர் உங்க வீட்டுல கொண்டு வந்து வச்சு வழிபாடு பண்றது உங்க வீட்டோட அனைத்து விதமான தீய சக்தி வெளில தலைதரிச்சு விடுது. ஸோ அப்போ அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு இந்த vinayagar chadurthi valipadu. விநாயகர் சதுர்த்தி சிறப்பா கொண்டாடுங்க. அனைவருக்கும் நம்முடைய அஸ்ட்ராலஜி சேனல் சார்பா விநாயகர் சதுர்த்தி நம்ம தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனல் தொடர்ந்து பாருங்க, தொடர்ந்து உங்களோட ஆதரவை எனக்கு கொடுங்க, நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் லிங்க் ஷேர் பண்ணி விடுங்க. நான் உங்களை வேற ஒரு காலம் சந்திக்கிறேன். நான் உங்களை அன்பு ஜோதிடர் அன்பு நண்பன் கார்த்திக் ரேகாம. நன்றி, வணக்கம்.